இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே முருங்கைக்காய் கத்திரிக்காய் குழம்பு வந்து செஞ்சு பாருங்கள். உண்மையுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இட்லி செய்யும் போதோ இல்லை தோசை செய்யும் போதோ இந்த மாதிரி முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் இருந்ததுன்னா ரெண்டுமே வச்சு நீங்கள் குழம்பு செஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து மத்தியானம் சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்லாம், மார்னிங் வந்து இட்லிக்கும் போட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் அதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி அதையும் வந்து சேர்த்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வேக வச்ச பருப்பு அப்படியே மிக்ஸ் பண்ணும்போதே நமக்கு வந்து நல்லா பருப்பு வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த குழம்போட திக்னஸ் கிடைக்கும். இல்லைன்னா மேலே பருப்பு பருப்பாக இருந்துச்சுன்னா நமக்கு குழம்பு வந்து திக்னஸாக இருக்காது. அதுக்கப்புறமா அந்த கிண்ணத்துலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நம்ம கலக்கி விட்டுறலாம். கலக்கி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் அதுக்கப்புறம் முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் கட் பண்ணி வச்சுருப்பீங்கள்ல, அதையும் சேர்த்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு முக்கால் வாசிக்கு நமக்கு முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் வேகணும். முக்கால் வாசிக்கு வெந்த பிறகு நம்ம இதில் வந்து புளி தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம தக்காளி சேர்த்துருக்கறனால அதனால் புளி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள் நான் வீட்டில் செஞ்சது தான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணாவே நமக்கு வந்து நல்லா, ஏன்னா முக்கால்வாசிக்கு நம்ம காய் வந்ததுனால நமக்கு வந்து 10 நிமிஷத்தில் இந்த குழம்பு ரெடி ஆகிடும். லாஸ்ட்டில் வந்து நீங்கள் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவிட்டிங்கன்னா நம்மளோட கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.